வாயம் தேவம் நிர்மல ஸ்வடிகாரதிம் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம் மிற்ற மிச்ச ஸ்டேட்லலாம் பார்த்த இல்லையா அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதே சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகுபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்ற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறது அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு சுக்ரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்றது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்துருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்கிறோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாலைய பட்சம் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலையபட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலயா அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இடையேனால் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையார்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தர்களின் ஆசிகள் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால தான் வந்து பித்தர்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாந்தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் மத்தியாஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவிதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டே டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்கள்ல ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியர்கிட்டேயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்து சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கை தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்த இடையினால் எல்லா விதமான பூ பூஜைகளும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங் உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம் இதை தவிர பார்த்தேன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்கிறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு வந்து அக்ஷர அப்யா அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தாலே இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயின்ட்மெண்ட்டு கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்க இந்த சந்தியில் என்ன புரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலாராசின்னு நினச்சிட்டு இருப்பா ஆனால் ருச்சிக ராசியில் பிறந்திருப்பாள் அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிட்டு மூணாம் பாதத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் நாலாம் பாதம் ரிச்சிக ராசியில் இருக்கும் அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுனால் மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கொடுக்கக்கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினைச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசி நினச்சின்னு இருப்பீங்க ஆனால் ரிச்சிக ராசியில் இருப்பீங்கோ பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினைச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இதை மட்டும் குறிச்சுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் முறை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார் ராசிக்கு பார்த்த அதிபதி அவரே வந்து சூரியன் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் புதனோட சேர்க்கை நட்பு வீடு அதனால் பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இந்த மாதத்தில் உங்களுடைய பேச்சில் ரொம்ப அளவாக இருக்கிறது நல்லது ஏன்னா சூரியன் என்னதான் வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்கிறது அந்தளவு இல்லை நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம் உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாரினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும் அதோடு பார்த்தாலேனால் உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாக்கியம் வா வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம் அதாவது புரட்டாசி மாதம் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் இந்த மாதத்தினுடைய செயல்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்கள் சொல்கிறோம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் வந்து ஆட்சி பெற்று போய் அவரே வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அதை தவிர அவரே பதினொன்றாம் அதிபதி அப்படின்றதுனாலும் லாபஸ்தானாதிபதின்றதுனாலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பார்த்தடையானால் நிச்சயமாக எது எடுத்தாலும் எதில் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து உங்களுடைய யோகாதிபதின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய யோகாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அப்படின்னு சொன்னால் வந்து தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகள் தொழிலில் போடுவீங்க அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடையிறது பெரிய ஏற்றம் கிடைக்கும் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற புதன் ராகுவான் அப்படின்னா பேச்சில் அருமையான தன்மை இருக்கும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் வந்து எதிராளிகள் அப்படியே வந்து மயங்கி போகக்கூடிய அளவுக்கு இருக்கும் இருந்தாலும் திரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் ஏன்னா உங்களுடைய பேச்சை திரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கேட்டு போவான் இருக்கிறதுனால அதிகமாக இருக்கும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபவான் மூலியமாக திடீர் பணம் உறவு வரும் எந்த இடத்துலருந்தே தெரியாது யோசிச்சுட்டே இருப்பீங்க திடீர்னு வரும் அதுவும் வெளிநாடு வெளிவூர் சம்பந்தமாக திடீரென்று பணவர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதுவும் அரசியல் சார்ந்த அரசு அரசு பதவிகள் சார்ந்த அரசியல் பொலிட்டிக்கல் ஏரியாஸில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட் அதை தவிர வந்து இந்த இது மாணிக்க கற்கள் விற்கிறவங்க அதை தவிர இது இதில் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இந்த கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து வேலை கொடுக்குறவங்க ஹெச்ஆர்னு சொல்லக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையிறது இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் அதனால் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மூலியமாக வீடு மனை வாக்கியம் வரக்கூடிய வாய்ப்பு பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தனஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புதன் ஆட்சி உச்சம் பெறுற மூலத்ரிகோணத்தில் இருக்கிற பு இது பண தனக்காரகன்னு சொல்லக்கூடியவரே அவரை பார்க்குறாரு அதனால் இந்த மாதம் வந்து எங்கே தொட்டாலும் பணம் கொட்டும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு வந்து நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது இந்த வாரம் மாதம் வந்து நீங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல யோகமான காலமாக இருக்கும் நாலாம் அதிபதியே பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச காலேஜ் கிடைக்கும் நினச்ச இடத்துல சீட்டு கிடைக்கும் நினச்ச மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதவரை பார்த்த இல்லையானால் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்களை முயற்சிகளில் தவிர்க்கிறது நல்லது அது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நாலு நாள் வருது அதாவது பார்த்த இல்லையானால் பதினெட்டு பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு பதினெட்டு ஒம்போதுலேருந்து பதின பத்தொம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் அது தவிர பார்த்தாலும் பதினஞ்சு பத்துலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிபாடுல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது தான் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம்ன்றது வந்து பித்தர்களுக்குன்னு செய்ய வேண்டிய கைங்கரிய சொல்லப்படுகிறது அதனால் பார்த்த இல்லையான இந்த பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த தில தர்ப்பணம் அந்த மாதிரி தில ஹோமம் இந்த மாதிரியான விஷயங்கள் தந்தை இல்லைன்னா பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் இல்லா இல்லாமல் இருக்கிறவங்க பண்ணலாம் மிச்சப்படி இருக்கிறவங்க மிச்சப்படி பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் அங்கே இருக்கிற குருகளுக்கு உங்களால் முடிஞ்ச வேஷ்டி அதை தவிர ஒரு துண்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் வந்து நீங்கள் இந்த ஈரோடு பக்கத்தில் வந்து கூடுதுறை போய் அங்கே வந்து மூன்று நதிகள் சேர்றது அதாவது பவானியாறு காவேரி அதை தவிர அமிர்த நதி அப்படின்றது கண்ணுக்கு புலப்படாதது இந்த மூன்று நதிகள் சேர்கிற இடத்துல போய் அங்கே போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக கூடுதுறையில் நல்ல ஒரு ஏற்றமும் உங்களுக்கு எல்லா விதமான அதாவது என்ன சொல்கிறது அதிர்ஷ்டங்களில் வந்து தடை இல்லாமல் பித்ருக்குடைய ஆசீர்வாதத்தோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைப்போகிறோம் லோகா சமஸ்தா சுவினோபந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஏங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்